தனது 42ஆம் வயதில் இனி நான் துறவரம்தான் போக வேண்டும் என்று முடிவு செய்தார். மனைவி, பிள்ளைகள், பெற்றோரிடம் விடை பெற்று ராமேஸ்வரத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பிரப்பன வலசை என்ற இடத்தில் உள்ள சுடுகாட்டில் இடம் தேர்வு செய்து 4 அடி அகலம் 6 அடி ஆழமும் கொண்ட குழியை தோண்டி அதனுள் இருக்க போவதாக ஊர் மக்களிடம் சம்மதம் பெற்று ஜீவ சமாதிக்கு இணையான தவத்தை மேற்கொண்டார்.
சாமிக்கு 42 வயசு இருக்கும்போது துறவரத்தில் அவருக்கு அது ஒரு 4-5 வருஷமாகவே இருக்குது. அது என்னன்னு தெரியல, 42ல் சொல்லிட்டார், நான் வந்து துறவரம் போக போகிறேன் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் அந்த மெயின் ரோட்ல பிறப்பன் வலசைன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் போயிட்டு சாமி எல்லாருக்குமே தெரியும். அப்போ சொல்லார், நான் இங்கே இருக்கிற சுடுகாட்டில் தவம் இருக்கிறதுக்காக இருக்கேன் அப்படின்னும் போது, அப்போது வெள்ளைக்காரன் பீரியடில் உங்களுக்கு தெரியும், யாராவது உண்ணாவிரதம் இருப்பாங்க, அவங்கள வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க பிரிட்டிஷ் காலத்தில். அது மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்காக அங்கிருந்த அந்த ஊர் முக்கிய பிரமுகர்கள், சின்னசாமி பிள்ளை பேரெல்லாம் சொல்கிறாங்க, அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் உங்களுக்கு எல்லா இதையும் செய்து தரோம், எந்த இதுவும் இல்லாமன்ட்டு. அந்த சுடுகாட்டில் அவருக்காக 4 அடி நீள அகலம் 4 அடி 6 அடி ஆழத்தில் குழி வெட்டிட்டு, ஏதாவது பூச்சி போட்டு வரக்கூடாதுன்றதுக்காக சுற்றி முள்ளெல்லாம் போட்டு அந்த ஊரில் இருக்கிற கிராமம் முன்சிப்பு எல்லாரும் சாமி மேலே அபரிதமான மரியாதையால் செய்து கொடுத்துட்டாங்க. அப்போ சொல்கிறாரு அவங்களாண்ட எல்லாரையும் வணங்கிட்டு, நான் இந்த குழியில் இருப்பேன், யாரும் என்னை தொல்லை கொடுக்குவானா, தினமும் உச்சி போதில், சாமியோட பழக்கமே அதுதான், இல்லறத்தில் இருக்கும்போது உச்சி போதில் ஒரு வேளை தான் சாப்பிடுவாருங்க. அதி இளமையிலிருந்தே உப்பு புளி காரம் இது மூணும் இல்லை. நினச்சி பார்க்கும்போதே எங்கள் வீட்டில் என்ன அனுபவம் சொல்கிறேன், உப்பு எப்பாவது கம்மியாக இருந்ததுன்னா எங்கள் மனைவி ஒரு பார்வை பார்ப்பேன், பாருங்க மூணுமே இல்லாத ஒரு நாளைக்கு இல்லாத போதே நம்ம அது பார்க்குறோம். அப்போ பாருங்க, அது இளமையிலேயே அது என்னன்னு சொல்கிறாருன்னா சாமி, அது சொல்கிறாரு சாமி, அது உப்பு அதனுடைய வேலையை செய்யும், காரம் அதனுடைய வேலையை செய்யும், புளி அதனுடைய வேலையை செய்யும். இது எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அவ்வளோ நல்லது.